கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, இல்லாமல் போகும் பொருள் மீது உன் கண்களை பறக்க விடுவானேன்? அது கழுகை போல சிறகுகளை தனக்கு உண்டு பண்ணி கொண்டு ஆகாய மார்க்கமாய் பறந்து போ. எனது அன்பு இறைமக்களே, நீதிமொழிகள் இருபத்தி மூன்று ஐந்திலே ஒரு சிறப்பான வசனத்தை இங்கு பார்க்க முடிகிறது. என்ன அப்படின்னா, செல்வத்தை நாடி போக வேண்டாம், பணத்தை நாடி போக வேண்டாம், அது என்றைக்காவது ஒரு நாளைக்கு கழுகு கழுகை போல அது பறந்து சென்று விடும். அதன் மீது உன் கண்களை ஏன் நீ நோக்கமாய் வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை அந்த வசனம் குறிப்பிடுகிறது. என்னதான் ஆண்டவர் பணத்தின் மீது, செல்வத்தின் மீது, வசதி வாய்ப்புகள் மீது நாட்டம் செலுத்தக்கூடாது, அவர்களுக்கு பரலோக வாழ்வில் பரலோக வாழ்வில் இடம் கிடையாது என்பதை பலமுறை போதித்து பல இடங்களிலே படித்தாலும் திருமறையிலே மனிதனுடைய எண்ணங்கள் எப்படியாவது நாம் வாழ்க்கையில உயர்ந்து விட வேண்டும், வசதியாக அடைந்து விட வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும் என்பதெல்லாம் ஆண்டவரிடத்திலே சொல்லி ஜெபிக்கிற ஜெபங்களை நாம் பார்க்கிறோம். இந்த நீதிமொழிகள் இங்கு குறிப்பிடுகிறது என்ன என்னவென்று சொன்னால், செல்வத்தை நாடி போக வேண்டாம். கர்த்தர் உன்னை முன்குறித்து விட்டார், உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், என்றைக்காவது ஒரு நாளைக்கு உனக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தே தீர்வார். அது எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை உனக்கு கொடுக்க வேண்டியதை தடுத்து நிற்க தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் அவரை மட்டும் சேவித்து வாழ்ந்தால் அவர் நமக்கு உண்டான காரியங்களை கட்டளையிட்டுக் கொண்டே இருப்பார். நாம் தேடி செல்வத்தை அடைவோம் என்று சொன்னால் அது ஒரு நாளைக்கு நம்மை விட்டு பறந்து போய்விடும். அதுக்கு நாம் ஏமாற்றங்கள் பல நேரங்களில் அடைய முடியும். ஆனால் என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் கடவுளுக்குள்ள வாழ்கிற போது அதை விட பெரிய செல்வம் வேறு ஒன்றும் இல்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.